சிஐடியுவின் பதினாறாவது மாநில மாநாடு போராட்ட பூமியான கோவை நகரத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழகத்தின் இன்றைய சூழலில் தொழிலாளி வர்க்கத்தினுடைய, உழைப்பாளி மக்களுடைய தொழிற்சங்க ஜனநாயக உரிமைகளுக்கு கடுமையான சவால்கள் எழுந்துள்ளன என்பதை இந்த மாநாடும் தமிழகத்தினுடைய தொழிலாளர்கள், உழைப்பாளி மக்களும் கவனத்தில் கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது. உழைப்பாளி மக்களுடைய உரிமைகளுக்காக எண்ணற்ற போராட்டங்கள் நடத்தி இருக்கக்கூடிய தமிழகம் இன்று ஜனநாயக உரிமைகளையே மறுக்கக்கூடிய அளவிற்குள்ள ஒரு சூழல் உருவாகிறது. இந்த ஜனநாயக உரிமைகளை பாதுகாப்பது, அதே போன்று தொழிலாளர்கள் சங்க ரீதியாக திரளுவதற்கும், தொழிலாளர்கள் சங்க ரீதியாக உரிமைகளை கேட்டு போராடுவதற்கும், கூட்டுபேர உரிமைகளை பாதுகாப்பதற்கும் கடுமையான போராட்டங்கள் நடத்த வேண்டிய சூழல் இன்று நிலவுகிறது என்பது வேதனையான விஷயம். ஆனால் இந்த சவால்களை எதிர்கொள்வதற்கு சிஐடியுவும் தொழிற்சங்க இயக்கமும் ஜனநாயக இயக்கங்களும் இன்றைக்கு தயாராக வேண்டிய அவசியம் இருக்கிறது. அந்த முறையில் கடந்த சில ஆண்டுகளாக தொடர்ச்சியாக போராட்டங்களும் நடைபெற்று வருகிறது. அரசனுடைய அணுகுமுறை தொழிலாளர்களுக்கு விரோதமானதாக, ஜனநாயக இயக்கங்களுக்கு விரோதமானதாக இருக்கிற போதும் அதை எதிர்கொண்டு அந்த சவால்களை சந்தித்து முறியடிக்கக்கூடிய முறையில் வலுவான இயக்கங்களை நடத்த வேண்டியிருக்கிறது. தொழிலாளி வர்க்கமும் உழைப்பாளி மக்களும் அந்த பணியை செய்ய வேண்டிய அவசியம் இருக்கிறது என்பதுதான் இந்த மாநாடு தமிழக தொழிலாளர்களுக்கு உணர்த்துகிறது. தொழிற்சாலைகளில் வளர வேண்டும், முதலீடுகள் வர வேண்டும், தொழிலாளர்களுடைய வேலை என்பது மிக முக்கியமான பிரச்சனை. ஆனால் இந்த வேலை வாய்ப்புகளை உருவாக்குகிறது என்கிற பெயரால் இது நாள் வரை தொழிற்சங்க இயக்கம் போராடி பெற்றிருக்கக்கூடிய உரிமைகளை பறிப்பதற்கு எந்த காரணத்தை கொண்டும் தமிழகத்தினுடைய தொழிலாளர்கள் அனுமதிக்க மாட்டார்கள் என்பதை ஆட்சியாளர்களுக்கு மிக தெளிவாக எடுத்துரைக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. கடந்த காலங்களிலும் அது அரசுக்கு உணர்த்தக்கூடிய முறையில் செயல்பட்டு இருக்கிறது. பனிரெண்டு மணி நேரம் வரை வேலை நேரம் என்கிற அரசினுடைய ஒருதலைபட்சமான முடிவை அனைத்து பகுதி தொழிலாளர்களும் தொழிற்சங்கங்களும் ஒன்றுபட்டு முறியடித்தது என்பது அரசுக்கு தேவையான ஒரு எச்சரிக்கையாக இருந்திருக்கிறது என்றே தான் கருதுகிறோம். அரசுதான் அதை உணர்ந்திருக்கிறதா என்பதை வெளிப்படுத்த வேண்டிய சூழல் இன்றைக்கு இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக இந்த ஜனநாயக உரிமைகள் பாதிக்கப்படுகிற போது இந்தியா முழுதும் தொழிலாளர்களுக்கு எதிராக, உழைப்பாளி மக்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய தாக்குதல்களை நினைவில் கொள்ள வேண்டிய அவசியம் அவசியம் இருக்கிறது. அரசியல் பிரச்சனைகளில், வகுப்புவாத பிரச்சனைகளில், அரசு மத்திய ஒன்றிய அரசினுடைய எதேச்சாதிகார நடவடிக்கைகளில் அரசை எதிர்த்து நிற்கிற, ஒன்றிய அரசை எதிர்த்து நிற்கிற தமிழகத்தினுடைய அரசு தொழிலாளர்களுடைய உழைப்பாளி மக்களுடைய பிரச்சனைகளிலும் ஒரு முன்னுதாரணமான நிலைப்பாட்டை எடுத்திருந்தால் அது ஜனநாயகபூர்வമായ மக்களுக்கு உதவக்கூடியதாக இருந்திருக்கும். ஆனால் அப்படி இல்லை என்கிற நிலை இன்றைக்கு நிலவுகிறது. இந்த சூழலில் தான் இந்த மாநாடு தொழிலாளர் வர்க்கத்தினுடைய உரிமைகளை வலியுறுத்தக்கூடிய பல தீர்மானங்களை நிறைவேற்றி அதை அமுலாக்குவதற்குள்ள போராட்டங்களை முன்னெடுக்கிறது. கோவையை பொறுத்த மட்டிலும் இன்றைக்கு கோவை மாநகரத்தினுடைய, கோவை மாவட்டத்தினுடைய கடந்த கால போராட்ட வரலாறுகளை நினைவு கூறுவதாக இந்த மாநாடு அமைந்தது. மாநாட்டினுடைய முதல் நாள் நடைபெற்ற அந்த பழைய தியாகிகளை அவர்களுடைய குடும்பத்தினர் மூலமாக மீண்டும் நினைவுபடுத்துகிற அந்த நிகழ்வு என்பது தொழிலாளி வர்க்கத்தினுடைய அடுத்த கட்ட போராட்டங்களுக்கு உற்சாகமும் உணர்வும் ஏற்படுத்தக்கூடியதாக அமைந்திருக்கிறது. அந்த போராட்ட பாரம்பரியத்தோடு தான் கோவை மாநகரத்தினுடைய, கோவை மாவட்டத்தினுடைய பல்வேறு பகுதி தொழிலாளர்கள் கடந்த காலங்களிலே நடத்திய எண்ணற்ற போராட்டங்களை நினைவு கூர்ந்து இந்த வருங்கால சவால்களை சந்திப்பதற்கு தொழிலாளி வர்க்கம் தயாராக இருக்கிறது. அப்படிப்பட்ட பணிகளை செய்கிற போது அதற்குரிய முறையில் தங்களுடைய ஸ்தாபனத்தை வலுப்படுத்தி, அமைப்பை வலுப்படுத்தி, ஒவ்வொரு அமைப்பினுடைய எல்லா மட்டங்களிலும் உள்ள செயல்பாடுகளை இன்னும் சரியான முறையிலே கொண்டு செல்வதற்கு தொழிலாளர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டியிருக்கிறது என்றுதான் இந்த மாநாடு நமக்கு நினைவுபடுத்தி இருக்கிறது. அந்த கடமையை நிறைவேற்றக்கூடிய முறையில் சிஐடியு அதனுடைய வருங்கால பணிகளை செய்து முடிக்கும். இதே நேரத்தில் இன்னொரு விஷயத்தையும் கவனத்தில் கொள்ள வேண்டியிருக்கிறது. தமிழகத்தினுடைய விவசாயிகளும் விவசாய தொழிலாளர்களும் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள், விவசாயம் ஒட்டுமொத்தமாக அந்த விவசாயிகளுக்கு எந்த வகையிலும் நிவாரணம் அளிக்கக்கூடியதாக இல்லை, பயனளிக்கக்கூடியதாக இல்லை என்கிற அளவிற்கு ஒரு பக்கம் இயற்கை சீற்றம், இன்னொரு பக்கம் உரத்தட்டுப்பாடு, இன்னும் அவர்களுக்கு நியாயமான விலை கிடைக்கவில்லை என்கிற போராட்டம், இது ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கிற போதுதான் இன்றைக்கு விவசாயத்திற்கும் அடிப்படையாக அமைந்திருக்கக்கூடிய மின்துறை மீது ஒன்றிய அரசாங்கம் தாக்குதலை துவக்கி இருக்கிறது. மின்துறையை தனியார் மயப்படுத்துவது என்கிற ஒன்றிய அரசினுடைய நடவடிக்கை அமுலாக்கப்படுமே ஆனால் விவசாயிகளும் பாதிக்கப்படுவார்கள், ஒட்டுமொத்தமான மக்களுடைய வாழ்க்கையும் பாதிக்கப்படும் என்பது நமக்கு தெரியும். அந்த விவசாயத்துறையினுடைய இன்றைய பிரச்சனைகளில் இந்த மின்சார பிரச்சனையும் முன்னுதாரணமாக வருகிறது. இந்த சூழலில்தான் இந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி இந்தியா முழுதும் விவசாயிகளுடைய போராட்ட அமைப்பான சம்யுக்த கிசான் மஞ்ச் என்கிற ஐநூறுக்கும் மேற்பட்ட விவசாயிகளுடைய கூட்டு மேடை, மத்திய தொழிற்சங்கங்களுடைய ஒன்றுபட்ட கூட்டமைப்பான எல்லா மத்திய தொழிற்சங்கங்களும் பாரதிய மஸ்தூர் சங் தவிர உள்ள எல்லா மத்திய தொழிற்சங்கங்களும் ஒரு சேர உருவாக்கி இருக்கக்கூடிய அந்த ஒன்றுபட்ட நடவடிக்கைகளுக்கான அந்த கூட்டு மேடையும் விவசாயிகளுடைய கூட்டமைப்பும் ஒன்றாக சேர்ந்து நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி ஒன்றிய அரசினுடைய தவறான நடவடிக்கைகளை எதிர்த்து தொழிலாளர்களுடைய விவசாயிகளுடைய கோரிக்கைகளை நினைவு நிறைவேற்ற வேண்டும் என்கிற வலியுறுத்தலோடு மின்சாரத்துறை போன்று இன்றைக்கு தனியார் மயமாக்கப்படுகிற எல்லா துறைகளிலும் தனியார்மய கொள்கைகளை கைவிட வேண்டும் என்று வலியுறுத்தி ஒரு நாடு தழுவிய இயக்கம் எல்லா மாவட்டங்களிலும் பெருந்திரள் ஆர்ப்பாட்டம் என்று முடிவு செய்யப்பட்டு மத்திய மத்திய தொழிற்சங்கங்களும் விவசாய சங்கங்களும் அறைகூவல் விடுத்திருக்கின்றன. நவம்பர் இருபத்தி ஆறு என்பது அடுத்த கட்ட போராட்டத்திற்குள்ள துவக்கமாக அமையவிருக்கிறது. நவம்பர் இருபத்தி ஆறினுடைய முக்கியத்துவம் என்ன என்பதையும் நினைவுபடுத்த வேண்டிய அவசியம் இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபது வரலாற்று சிறப்புமிக்க அந்த விவசாய விவசாயிகளுடைய போராட்டம் டெல்லி மாநகரத்தை சுற்றி வளைத்து லட்சக்கணக்கான விவசாயிகள் ஓராண்டிற்கு மேலாக எழுநூறுக்கு மேற்பட்ட தியாகிகளை உயிரை கொடுத்து நடத்திய போராட்டம். மத்திய அரசாங்கம், ஒன்றிய அரசாங்கம், பிரதமர் நான் தவறு செய்து விட்டேன் என்று பகிரங்கமாக சொல்லி அவர்கள் முன்வைத்த அந்த மூன்று விவசாய சட்டங்களையும் மின்சார சட்டத்தை மின்சாரத்தை தனியார்மயமாக்கக்கூடிய நடவடிக்கையையும் கைவிடுவோம் என்று பகிரங்கமாக அறிவித்த பிறகு அதை எதுவும் நிறைவேற்றாமல், அவர்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றாமல் மோசடி செய்திருக்கிறார்கள் என்பதை உணர்ந்துதான் விவசாயிகள் அவர்களுடைய போராட்டத்தை தொடர்ந்து நடத்துகிறார்கள். அந்த இரண்டாயிரத்தி இருபது நவம்பர் இருபத்தி ஆறு தொழிலாளர்கள் வேலை நிறுத்தம் செய்த நாள், அந்த அகில இந்திய வேலை நிறுத்தம் செய்த நாள், அந்த நாளில் தான் விவசாயிகள் அவர்களுடைய போராட்டத்தை துவக்கினார்கள். அந்த போராட்ட நாளை நினைவுபடுத்தக்கூடிய முறையிலும் வரும் நாட்கள் போராட்டத்தினுடைய நாட்கள் என்று இந்திய தொழிலாளர்களுக்கு, உழைப்பாளி மக்களுக்கு, விவசாயிகளுக்கு அறிவிக்கக்கூடிய முறையில் நவம்பர் இருபத்தி ஆறு அன்று இந்தியா முழுதும் லட்சக்கணக்கான விவசாயிகளும் தொழிலாளர்களும் ஓரணியாக திரண்டு இன்றைக்கு அந்த மேடையிலே அந்த போராட்ட மேடையின் மூலமாக நடவடிக்கை துவக்கி இருக்கிறார்கள், துவக்க இருக்கிறார்கள். அந்த நவம்பர் இருபத்தி ஆறு இயக்கத்தையும் வெற்றி பெறச் செய்வதற்கு தமிழகத்தினுடைய தொழிலாளர்களும் விவசாயிகளும் கூட்டாக செயல்படுவார்கள் என்பது. இதை சொல்லுகிற போதுதான் இந்த கோவை மண்ணில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் மாதத்தில் நடைபெற்ற அந்த நான்காவது மாநில மாநாடு விவசாயிகள் இயக்கத்தை தமிழகத்தில் வலுப்படுத்துவதற்காக தொழிலாளர்கள் நிதி பங்களிக்க வேண்டும், அவருடைய வருமானத்தினுடைய ஒரு மிகச்சிறிய பகுதி ஒவ்வொரு சிஐடியு உறுப்பினரும் விவசாய இயக்க வளர்ச்சிக்காக அளிக்க வேண்டும் என்கிற வரலாற்று சிறப்புமிக்க முடிவை எடுத்த இந்த கோவை நகரம்தான் இப்போது நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி இந்தியா முழுதும் நடக்கக்கூடிய அந்த போராட்டத்தோடு தமிழகத்தினுடைய தொழிலாளர்களும் விவசாயிகளும் ஓரணியில் திரண்டு போராடுவார்கள் என்ற முடிவையும் அறைகூவலாக மேற்கொண்டிருக்கிறது. அந்த முறையில் இந்த பதினாறாவது மாநாடு தமிழகத்தினுடைய மக்கள் இயக்கங்களில், தொழிலாளி வர்க்க போராட்டங்களில் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த மாநாடாக அமைகிறது. அந்த மாநாட்டினுடைய முடிவுகளை அமுல்படுத்துவதற்கு தமிழகம் முழுதும் இருக்கக்கூடிய மக்களை தயார்படுத்தக்கூடிய பணி இந்த மாநாடு நிறைவு பெற்றவுடன் அனைத்து தொழிலாளர்களும் மேற்கொள்ளவிருக்கிறார்கள். அப்படி இந்த மாநாட்டினுடைய எல்லா முடிவுகளையும் நிறைவேற்றக்கூடிய முறையில் தொழிலாளி வர்க்கத்தினுடைய போராட்ட நடவடிக்கைகள் மேலும் வலுப்படும் என்கிற நம்பிக்கை உருவாகி இருக்கிறது என்பதுதான் நான் சொல்ல விரும்புகிற விஷயம்.